உங்கள் வீட்டு தோட்டம், மாடி தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், ஃபெர்டிலைசர், க்ரோ பேக்கு, புண்ணாக்கு, ட்ரெயின் செல்மேட்டு, மண்புழு உரம் அப்படின்ட்டு மாடித்தோட்ட பொருட்கள் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு WhatsApp message பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கொரியர் மூலியமாக, பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, சார் UPVC stand வேணும் சார், இரும்புலேயே ராடுலேயே செய்கிறீங்க, அது கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியாகுது, UPVC stand எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட UPVC stand அவைலபிளாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் என்னென்ன சைஸில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்டு அனுப்புவோம். உங்களுக்கு UPVC stand நீங்கள் சென்னையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, கேரளா, பெங்களூர் அப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கொரியர் மற்றும் பார்சல் மூலிமா அனுப்பிச்சி வைக்கலாம். இப்போ அந்த UPVC stand நம்ம எப்படி செய்கிறது, எவ்வளோ சுலபமாக நம்ம செய்யலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர போகிறேங்க. இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாண்டெல்லாம் இதெல்லாம், இதை சிங்கிள் ஸ்டாண்டு இருக்குது, அப்புறம் டபுள் லேயரு, ட்ரிபிள் லேயரு, நல்லா அகலமாக கீரை பேக்கு போகிற மாதிரி 24x9 அந்த சைஸ் அளவுக்கு போடுற மாதிரி கீரை பேக்கு, மரம் வைக்கிறதுக்கான UPVC stand அப்படின்ட்டு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம UPVC stand ஒரு நாலுலேருந்து ஒரு 5 செடி வைக்கணும் சார். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ட்ரெயின் செல் மேட்டு, ஒரு 3 ட்ரெயின் செல் மேட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது 4 வே அப்படின்னு சொல்லக்கூடிய UPVC join பண்ணுறது, இது 3 வே காட்டுறது. அப்புறமா இது வந்து ஒரு 7 இன்ச்சில் ஒரு 4 பைப்பு. இது ஹைட்டு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ வச்சுக்கலாம். நான் ஒரு 8 இன்ச்சில் கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 18 இன்ச்சில் ஒரு 6 பைப்பு. இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கணும். சரி சார், வாயில் சொல்லிடுறீங்க, இதெல்லாம் எப்படி சார் கட் பண்ணுறது, எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வாங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இப்போ நம்ம செய்கிற UPVC stand எல்லாமே இந்த ட்ரெயின் செல் மேட்டை வச்சு தான் நம்ம செய்கிறது, சரிங்களா? இப்போ இந்த ட்ரெயின் செல் மேட்டோட நீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 இன்ச்சு இருக்குது, அகலன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 இன்ச்சு இருக்குது. இதை நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ லென்த்து வருது இல்லையா, 20 இன்ச்சஸ் வந்து நல்லா லென்த்து வருது இல்லையா ட்ரெயின் செல் மேட்டு. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 2 இன்ச்சை மைனஸ் பண்ணிவிட்டு 18 இன்ச்சஸ் தான் நம்ம கட் பண்ணணும். எதனால் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாயின் பண்ணுற பாருங்க, இந்த ஜாயின் பண்ணுறதுலேயே வந்து அது 1 இன்ச்சு உள்ளே போயிடும், சரிங்களா? உள்ளே போயிடுச்சு அப்படின்னும் போது இந்த ஜாயிண்ட்டில் நம்மளுக்கு 1 இன்ச்சு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இதில் 1 இன்ச்சு, அதில் 1 இன்ச்சு அப்படின்னும் போது அப்போ 20 இன்ச்சஸ் மொத்தமாகிடுதுங்களா? அப்போ 18 இன்ச்சில் நம்ம வந்து ட்ரைன் செல் மேட்டு லென்த்தில் ஒரு பைப்பு கட் பண்ணணும். அது நீங்கள் எத்தனை லேயர்ஸ் எடுத்தால் இருந்தாலும் சரி, 18 இன்ச்சில் நம்ம ஒரு பைப்பு கட் பண்ணிக்கணும். அந்த பக்கம் இந்த பக்கம் சேர்த்தோம்னா ஒரு ட்ரெயின் செல் மேட்டுக்கு 2 கட் பண்ணணும் 18 இன்ச்சில். ஓகே, லென்த்து பார்த்தாச்சு. இப்போ வித்துன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 இன்ச்சு வருதா? அப்போ இதில் நம்ம 1 இன்ச்சு 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு 8 இன்ச்சில் கட் பண்ணணும்னு யோசிப்பீங்க. ஆனால் அப்படி கட் பண்ணக்கூடாது. 8 இன்ச்சில் கட் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த ட்ரெயின் செல் மேட்டுக்கு வெளியே வரும். நம்ம ட்ரெயின் செல் மேட்டை பேஸாக வச்சு தான் நம்ம அந்த பைப்பு வந்து செடிக்கு மேலே அப்படி ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம 8 இன்ச்சில் கட் பண்ணோம்னா ரொம்ப எஜ்ஜி வந்துடும். அப்போ என்ன பண்ணணும், 7 இன்ச்சில் கட் பண்ணணும். 7 இன்ச்சில் கட் பண்ணாதான் அந்த 2 லென்த்து பைப்லேயும் இந்த ட்ரெயின் செல் மேட்டு போய் அதில் கரெக்டாக உட்காரும். இன்னும் தெளிவாகவே நான் கட் பண்ணி உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நான் கையில் வச்சிருக்கிற கட்டர் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மல் ஹார்ட்வேர்ஸில், கொஞ்சம் பெரிய ஹார்ட்வேர்ஸில் போய் கேட்டிங்கன்னா UPVC cutter, இந்த அலுமினிய பைப் கட்டர்னு கேட்டிங்கனாலே கொடுத்துருவாங்க. இதுனா ஒரு 300 ரூபாயிலேருந்து ஒரு 400 ரூபாய், 500 ரூபா, இன்னும் நல்லா குவாலிட்டியாக வாங்க போனால் ஒரு 500 ரூபா கிட்ட வரும்னு வச்சுக்கோங்க.
இப்போ நான் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இந்த 4 வேவை ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ட்ரெயின் செல் மேட்டை நான் வைக்கிறேன் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? இதுதான் இந்த 7 இன்ச்சில் நம்ம கட் பண்ணால் தான் சும்மா ஒரு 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 3 mm ஒரு 4 mm உள்ளே இருக்கணும். உள்ளே இருந்தால் தான் அந்த ட்ரெயின் செல் மேட்டு வந்து அதில் உட்காரும். நீங்கள் எட்ஜோட எட்ஜு கட் பண்ணிட்டீங்கன்னா வழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பவுமே வித்து வந்து 7 இன்ச்சில் கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக அந்த ட்ரெயின் செல் மேட்டு அதில் உட்காரும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க எல்லாத்துக்கும் தேவையான அந்த ட்ரெயின் செல் மேட்டுக்கு இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து ஒரு 4 செடி வைக்கிற மாதிரி, 4லேருந்து ஒரு 5 செடி வைக்கிற மாதிரி தேவையான பைப் எல்லாமே நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வாங்க ஈஸியாக ஃபிட் பண்ணலாம். எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லித்தரேன். நான் உங்களுக்கு டைமிங்கை வச்சே நான் சொல்லித்தரேனே. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் இதை பைப்பை ஃபிட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க வேண்டியது அந்த 3 வே இருக்குது பாருங்கள். நான் எப்படி ஃபிட் பண்ணுறேன்னு கரெக்டாக பார்த்துக்குங்க. நீங்கள் ஃபிட் பண்ணுற இடம் கொஞ்சம் தரைத்தளம் வந்து சமமாக இருக்கணும், கிராஸெல்லாம் இருக்கக்கூடாது. நான் அந்த மாதிரி ஃபிட் பண்ணுற மாதிரி ஃபிட் பண்ணி கீழே அடிச்சுட்டு அப்படியே ஒரு தட்டு தட்டிக்குங்க. அப்படி தட்டிங்கன்னா தான் அது உள்ளே அந்த 1 இன்ச்சு உள்ளே போகுதான்னு பார்த்துக்குங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா 4 வே. இப்போ அந்த 3 வேவை நம்ம ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி உள்ளே வச்சாச்சு. இந்த 4 வே நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு அதையும் பார்த்துக்குங்க. அதையும் ஜாயின் பண்ணிட்டு ஒரு தட்டு தட்டிக்குங்க. இதுக்கு மொத்தமாக ஒரு 4 4 வே 4 3 வே இது இருந்தால் போதும். அழகாக ஒரு 4லேருந்து ஒரு 5 செடி வரலாம் வைக்கலாம். சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சா? எல்லாத்தையும் தூக்கி அப்படியே வச்சுக்கோங்க. அந்த 3 வே வந்து அந்த கார்னர் ஒன்று, இந்த கார்னர் வச்சுக்கோங்க. அப்படியே திருப்பிட்டு நீங்கள் இந்த 18 இன்ச்சஸ் பைப் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு சும்மா ஏன்னா ஒரு கட்டையோ ஏன்னா ஒரு இரும்பு மாதிரி ராடு எடுத்துக்கோங்க. சும்மா லைட்டாக அடிங்க. நீங்கள் அடிக்க அடிக்க கீழே பெண்ட் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து எடுத்து தட்டி தட்டி சமமாக ஆக்கிக்கலாம். அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிகிட்டே வர வேண்டியது தாங்க. இப்படி ஜாயின் பண்ணிகிட்டே வந்து லைட்டாக தட்டி தட்டி விட்டு வந்தீங்கன்னா போதும், பக்காவாக அது ஃபிட் ஆகிடுங்க உங்களுக்கு. ஓகேங்க, இதை நான் ஒட்டியே செஞ்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒட்டிக்கலாம். ஆனால் ஒட்டிட்டிங்கன்னா அடுத்த டைம் பிரிக்கவே முடியாது. நீங்கள் இது எப்படி வேணாலும் மாடிஃபை பண்ணலாம், எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் மாடி தோட்டத்தில் நான் அடுத்தடுத்த வர வீடியோலாம் நான் இதை சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா இது நீங்கள் ஒட்டாமல் செய்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நான் ஏன் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்லித்தரேன் அப்படின்னா, ஒரு மாடித்தோட்டம் அப்படின்னும் போது நம்மளே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மணியை கொஞ்சம் சேவ் பண்ணலாம். சரிங்களா? பணம் மிச்சப்படுத்தலாம். ஒரு பிகினராக இருக்கிறீங்க, இதெல்லாம் செஞ்சு நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டாக இருக்கும் இதெல்லாம். சரிங்களா? இல்லை சார் எங்களாலாம் இதெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம், எங்களுக்கு டைமே இருக்கிறதில்ல சார் அப்படின்றவங்க கண்டிப்பாக நம்மளால் செஞ்சு தர முடியும். நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்ட பிறகு கடைசியாக ஒரு தட்டு தட்டிட்டு இதை பொறுமையாக தட்டுங்க. தட்டினா நல்லா லாக் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக தட்டக்கூடாது. UPVC அது பிளாஸ்டிக் மாதிரி தான், அது உடைய வாய்ப்பு இருக்குது. இப்போ கடைசியாக லெக்கை போட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு பாருங்கள். இதில் ஒரு 5 செடியை சூப்பராக தாராளமாக வைக்கலாம். 2 நிமிஷத்தில் நம்ம இந்த UPVC stand செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ அந்த ட்ரெயின் செல் மேட்டை நம்ம அதில் வச்சுக்கலாம். இப்போ ட்ரெயின் செல் மேட்டை அப்படியே லாக் இருக்கும் இல்லையா, அதில் அப்படியே ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா போதும். சூப்பரான UPVC stand உங்களுக்கு ரெடி. எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, எதுவும் துரு பிடிக்காது. இதை நீங்கள் ஒட்டிட்டீங்கன்னா பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் அப்படியே தான் வச்சு மெயின்டைன் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் ஒட்டாமல் செய்கிறதாங்க பெஸ்ட்டு. நீங்கள் எப்போ தேவையோ அப்பப்போ நீங்கள் மாடிஃபை பண்ணிவிட்டு பிரிச்சுட்டு எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால் ஒட்டாமல் செய்யுங்க. அது சிங்கிள் லேயராக இருந்தாலும் சரி, இல்லை டபுள் லேயரு, 3 லேயரு கம்பு போட்டு நீங்கள் ஒட்டாமல் செஞ்சிங்கன்னா தான் அடுத்தடுத்து நம்ம பிரிச்சுட்டு நம்ம வேறு செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இது சிங்கிள் லேயர் ஒரு 5 செடி சூப்பராக வைக்கலாம்.
கீழே கூட்டுறதுக்கு பெருக்கிறதுக்கு. இதை நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஹைட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இது 8 இன்ச்சில் வச்சுக்கிறதுனால மொத்தமாக எனக்கு ஒரு 9 இன்ச்சு ஹைட்டு வரும். நீங்கள் ஒரு 10 இன்ச்சில் வச்சிங்கன்னா 11 இன்ச்சு ஹைட்டு வரும் உங்களுக்கு. 11 இன்ச்சில் வச்சிங்கன்னா 12 இன்ச்சு, அதை ஒரு அடி ஹைட்டு வரும். இப்போ இந்த ஸ்டாண்டில் ஒரு 5 செடி வைக்கலாம். நார்மலாக ஒரு 12க்கு 12 பேக் அப்படின்னா ஒரு 5 செடி வைக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் மாடி தோட்டத்தில் செய்யணும் அப்படின்னா, இந்த மாடி தோட்டம் ஃபுல்லாகவே செய்யணும் அப்படின்னா நாங்கள் வந்து அளந்து பார்த்துட்டு உங்களுக்கு கொட்டேஷன் கொடுப்போம். பக்காவான ஒரு முறையில் உங்களுக்கு டபுள் லேயர் வந்தாலும் சரி, இல்லை சிங்கிள் லேயர் போதும் சார், இல்லை ட்ரிபிள் லேயர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் சரி, நல்ல தரமான முறையில் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். இதில் யூபிவிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இது துரு பிடிக்காது. இது நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்கு, அது ஒரு மெயின் ப்ளஸ்ஸு. நம்ம இரும்பு ஸ்டாண்டு அப்படின்னும் போது நீங்கள் எவ்வளோ வேணாலும் வெயிட்டு வச்சுக்கலாம். யூபிவிசியில் ரொம்ப வெயிட்டு தாங்குமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் தாங்கும். ரொம்ப ஒரு 400 கிலோ 500 கிலோலாம் வைக்கணுங்க அப்படின்னும் போது இது UPVC நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரும்புக்கும் யூபிவிசிக்கும் வித்தியாசம் இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். நார்மலாக ஒரு 12க்கு 12, ஒரு 15 × 15, 15 × 12 அந்த மாதிரி ஒரு நார்மலாக பேசிக் செடி வைக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு காய்கறி செடி வைக்கணும் சார் நிறைய அப்படின்னும் போது கண்டிப்பாக UPVC உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா யானை தந்தை வெண்டைக்காய், இது எல்லாமே வந்து ஃபுல்லாகவே மண்ணு தாங்க. இதில் அந்தளவுக்கு காய்கறி கிடையாது, ஃபுல்லாகவே மண்ணு தான் இது. மண் இருக்கிறதுனால ஒரு ஒரு பேக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 கிலோ கிட்ட பிடிக்கும். மண் நல்லா வெயிட்டாக இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 செடி நான் வச்சுருக்கேன். நல்லா கேப் விட்டு கேப் விட்டே வச்சுருக்கேன். நல்லா நெருக்கமாக வச்சாலே 5 செடி வைக்கலாம். சரிங்களா? ஒரு 4 செடி வைக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக ஒரு 5 செடி கூட வைக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோ வரைக்கும் நீங்கள் இதில் வைக்கலாங்க. 150 ஒரு 200 கிலோ கூட வச்சுக்கலாம். இப்போ 15 × 15 வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நைட்டு நிறையவே வெயிட் பிடிக்கும் அது. இல்லை வெயிட்லெஸ்ஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு 200 கிலோ வரைக்கும் கூட வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு சூப்பரான UPVC stand நம்மளுக்கு ரெடி ஆச்சு. சரிங்க, இப்போ நான் அதை எப்படிங்க டிஸ்மேண்டல் பண்ணுறது? இப்போ நான் ஊருக்கு போகிறேன், ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா சூப்பராக டிஸ்மேண்டல் பண்ணிடலாம். இதுக்கு தான் நீங்கள் ஒட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறது. ஒட்டிட்டீங்கன்னா அப்படியே தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதை ஒட்டாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் அதை பிரித்து அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். இதை எப்படி நம்ம பிரித்து எடுத்துகிட்டு போகலான்னு நான் உங்களுக்கு டைமிங்கோடு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். கட கட கடன்னு பிரிச்சிடலாங்க. அதே தான் ஒரு சின்ன கட்டையே ஒரு ராடு எதனா ஒன்று எடுங்க, சும்மா லைட்டாக தட்டுங்க. ரொம்ப வேகமாக தட்டிங்கன்னா UPVC உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் லைட்டாக அப்படி இப்படி சும்மா லைட்டாக லைட்டாக அப்படி தட்டினீங்கனாலே, ஒரு பக்குவமாக தட்டினீங்கனாலே கடகடன்னு எல்லாத்தையுமே பிரிச்சிடலாம். அவ்வளோதாங்க. பிரிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சா. இது அழகாக ஒரு டேப்பு கடகடன்னு சுற்றி ட்ரெயின் செல் மேட்லாம் ஒரு டேப் அடித்து இந்த ஜாயிண்ட் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு பையில் பேக் பண்ணி நான் உங்களுக்கு கொரியர் அமுச்சு விட்ருவேன். நீங்கள் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம். இது வெயிட்டுன்னு பார்த்தீங்கனாலே ஒரு 3.5 கிலோ தான் வரும். நீங்கள் ஈஸியாக எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி டபுள் லேயர் ஸ்டாண்டு நம்மக்கிட்ட இருக்குது. டபுள் லேயர்னும் போது நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா அங்கே 2 லேயர் வச்சோம்னா நிறைய செடிகள் வைக்கலாம். 2 லேயர் நான் மேலேயே நின்று காமிச்சிருப்பேன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இது டபுள் லேயருங்களா, இது ட்ரிபிள் லேயர். இது இன்னமும் நம்ம நிறைய செடிகள் வைக்கலாம். ஒன்றுத்தில் ஒரு 5 செடி வச்சோம்னா மேக்ஸிமம் ஒரு 15லேருந்து ஒரு 13 செடி அளவுக்கு நம்ம வைக்கலாங்க. இதுவும் நல்லா வெயிட்டு தாங்கும். இதையும் நான் ஒட்டலை, இதையும் நான் ஒட்டாமல் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்மக்கிட்ட UPVC stand நிறையவே அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். அப்புறம் நிறைய பேர் இன்னொன்று கேட்குறது என்னென்னா, சார் UPVC அந்த ஜாயிண்ட்டெல்லாம் எங்ககிட்ட கிடைக்க மாட்டேது, UPVC pipe மட்டும் தான் கிடைக்குது அப்படின்னா, அந்த UPVC பைப்பை ஜாயின் பண்ணுறதுக்கான அந்த 3 way, 4 way, 5 way அப்படின்ட்டு நம்மக்கிட்ட எல்லா ஜாயிண்ட்டும் கிடைக்கும். அந்த ஜாயிண்ட்டை வாங்கி நீங்கள் கூட பைப்பை வாங்கி ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா நீங்களே செலவு பண்ணாமல் இந்த மாதிரி UPVCயை வாங்கி ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மல் பட்ஜெட்டில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்டு ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் மாடி தோட்டத்துக்கு பண்ணணும் அப்படின்னா, ஃபுல்லாகவே மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பண்ணணும் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாங்கள் அளந்து பார்த்துட்டு வந்து கொட்டேஷன் கொடுப்போம். தரமான முறையில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். எனக்கு சிங்கிள் லேயர் வேணும், டபுள் லேயர் வேணும், இல்லை கீரை போடுறதுக்கு பெரிய அகலமாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் கொரியர் பார்சல் மூலிமா அனுப்பிச்சி வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி UPVC stand வந்து அவங்களும் ரெடி பண்ணட்டும். ரெடி பண்ண முடியாதவங்க நம்மக்கிட்ட வாங்கிட்டோம். Okay friends, thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும்.